அடுத்ததாக தம்பி ஊடகவியலாளர் தம்பி தோப்பாவோட மாணவர். தோப்பா பத்தி தோப்பா உடல்நலம் இல்லாம போகும்போது நிறைய பொறுப்புகள் வரும். அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டம், என்னடா தோப்பாவை பேட்டி எடுக்க எல்லா பேரும் வரோம், அவருக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு ஒரு கவலை வரும். அந்த சமயத்துல தம்பி பன்னீர் தான் வருவாரு. பன்னீர் எங்க இருந்தாலும் வந்துருவாரு. தோப்பாவை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு தம்பி அவரு. தோப்பாவோட மாணவர். யாராவது இப்ப அவர் இருபது நாள் இங்க இருக்காங்கன்னா ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆர்வமானு காத்துட்டு இருப்பேன் நான். அப்ப அப்ப தம்பி தான் வருவாரு. அவர் எக்மோர்ல அந்த ஒரு விடுதியில தங்கி இருந்தாரு. ஒரு இருபது நாட்கள் இருந்தாரு. எனக்கே ரொம்ப இதா இருக்கும், என்ன நிறைய தமிழ் இங்கில இருந்து வருவான், எக்கனாமிக்ஸ் இங்கில வருவான், அங்க இருந்து வருவான், இங்க இருந்து வருவான், சாப்பாடு போறதுக்கு எல்லாரும் வருவாங்க. ஆனா ஒரு இதுக்கு கொஞ்சம் சிரமமா, நடைமுறையில கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அப்ப வந்து தம்பி தான் நம்ம அடித்தா எங்க இருந்தாலும் உடனே வந்துடுவாரு. அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில எங்கேயாவது போவேன். அப்புறம் அதிகாலையிலே வந்துடுவாரு. தோப்பா ரொம்ப நேசிக்கக்கூடிய தம்பி பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய உரையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டு இந்த நினைவு நாளில் பேசுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த கலப்பை பதிப்பகம் ராமசாமி அண்ணன் மற்றும் பதிப்பகத்திற்கு என்னுடைய நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த இது வந்து முதல் முறையா நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கூட்டங்கள்ல பேசியிருக்கிறேன், நிறைய போராட்டங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள்ல பேசியிருக்கிறேன். தோப்பா குறித்து ஒரு அரங்கில பேசுறது தான் முதல் முறை. நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து அந்த சமயத்துல தான் அந்த சண்டே இந்தியன் ஒரு பத்திரிகை வந்துச்சு. அதுல பாமரன் ஒரு தொடர் எழுதுவார். அதுல வந்து ஒரு தோப்பா குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கத்துல நாங்குநேரியா இருந்தாலும் அதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. நான் காலேஜ் படிக்கக்கூடிய starting first year second year படிக்கக்கூடிய காலகட்டம். அதை படிச்சுட்டு தெற்கு பஜாருக்கு தேடி போய் பார்த்து அப்படிதான் தோப்பா கூட பழக ஆரம்பிச்சது, பேச ஆரம்பிச்சது. ஒரு சாதாரணமா ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு முதல் தலைமுறையா ஒரு பட்டதாரி படிக்கக்கூடிய பையனா வந்த எனக்கு வந்து பல்வேறு விஷயங்களை வந்து நான் வந்து தோப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ஆஹ் அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்குமே வந்து அந்த காலகட்டத்திலிருந்து அரசியல் இயக்கங்களோட தொடர்புகளும் ஒரு காரணம் நம்ம வந்து ஐயாவோட தொடர்பை வலுப்படுத்தி கொண்டதுக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு வகையில அரசியலா இயங்குவதற்கான அடிப்படையாகவும் அது பல வகைகள்ல உதவியாகவும் இருக்கக்கூடியது ஐயாவுடைய ஆய்வுகள், அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பல விஷயங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் இந்த நான் வந்து குறிப்பா பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தோப்பாவை வந்து ஒரு அரசியலாகவும் நம்ம வந்து ரெகுலரா இந்த சமூகம் அந்த அளவுக்கு பேசியிருக்கிறா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு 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 சந்தேகமும் ஒரு வருத்தமும் கூட உண்டு. ஏன்னா அந்த காலகட்டம் அந்த ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நான் பதினாலு வரைக்கும் திருநெல்வேலியில இருந்தேன். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து திருநெல்வேலியிலேயே ரொம்ப போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம். அது ஈழம் தொடர்பான போராட்டங்களா இருக்கலாம், அணு உலை எதிர்ப்பு போராட்டமா இருக்கலாம், அதே காலகட்டத்தில் தான் முல்லை பெரியார், இப்படி தமிழ்நாட்டிலேயே எழுவர் விடுதலை, மூவர் தூக்குரத்து, இப்படியான எல்லா அரசியல் நிகழ்வுகள்லையும் திருநெல்வேலியில எந்த இயக்கம் எந்த கட்சி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாலும் அதுல வந்து தோப்பா வந்து இருப்பார். உயிர்வெளி ஆவணப்படம் வந்து அங்க திருநெல்வேலியில ஜானகிராம் ஹோட்டல்ல திரைப்படம் தீகாசியும் தோப்பாயாவையும் வச்சு அது நான் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு அற்புதம் உன்னால பத்தி வந்து தோப்பாயா பேசுறப்ப அவர் வந்து அந்த மார்க்சியம் காலத்துல வரக்கூடிய தாய் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து அவர் சொன்னப்ப உண்மையிலே அந்த அரங்கத்துல எல்லாருக்குமே ஒரு ஒரு பெரிய புல்லரிப்பா இருந்துச்சு. இப்படி பல இடங்கள்ல அது வந்து எத்தனை தமிழ் பேராசிரியர்கள் இருந்தவரை இடையில பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா தோப்பா அங்கேயும் பேசியிருக்கிறாரு, கருஞ்சட்டை பேரணியும் பேசுறாரு. இப்படி எல்லா வகையிலையும் அரசியல் தளங்கள்ல தோப்பாவுடைய பேச்சுக்கள் வந்து எழுத்துக்கள் வந்து பதிவு செய்யப்படலை, அவருடைய ஆய்வுகள் பதிவு செய்யப்பட்ட அளவுக்கு பதிவு செய்யப்படலை. அது அதாவது பதிவு செய்யப்படலை அப்படிங்கிறத நான் எப்படி யோசிக்கிறேன்னா, அது அடுத்த அரசியல் மேடைகள்ல அவர் பேசுறது இன்னைக்கு ரெண்டு புத்தகமா மூணு புத்தகமா இதே அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியும். அந்த அளவுக்கான இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு யூடியூப் லைவ்லாம் இருந்திருந்துச்சுன்னா அது நடந்திருந்திருக்கும். அது வந்து அதுக்கு பிறகு வந்தவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு நான் வந்து அப்படிதான் நான் பார்க்கிறேன். இன்னொன்னு, தோப்பாவுடைய பேசுறதுல ஆர் ஆர் சீனிவாசன் சார் சொன்ன மாதிரி வந்து அவர்கிட்ட கிட்டத்தட்ட நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த நாலு வருஷத்துலயும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் தெற்கு பஜார்ல தான் செலவழிச்சேன். காலையில எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் பேசுவோம். சென்னை வந்த பிறகும் திரும்ப போய் சந்திக்க போகிறப்பெல்லாமே அவர் கேட்கிற முதல் கேள்வி வந்து, அது சென்னையில என்ன என்ன நடக்குது, ஊருக்குள்ள என்ன அரசியல் பேசுறாங்க, என்ன முக்கியமான அரசியல் செய்தி, இப்படியான விஷயங்களை அவர் அப்டேட்டடா இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவருக்கு இருந்துச்சு. அதை அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். பாக்குறப்ப எல்லாமே வந்து என்ன என்ன முக்கியமான செய்தி சென்னையில எல்லா அரசியலும் கேட்பாரு. ஒவ்வொரு இயக்கங்களுக்குள்ள அவங்க என்ன அரசியலை பேசுறாங்க, இந்த இடங்கள்ல இருந்து பல விஷயங்களை வந்து அவரு கேட்பாரு. அந்த அவருக்குள்ள இருந்த அந்த அரசியல் உணர்வு அப்படிங்கிறது தான் அவருடைய எல்லா ஆய்வுகள் வந்து எல்லாவற்றுக்குமான அடிப்படையா இருந்திருக்க முடியும் அப்படின்னு அது என்னுடைய கருத்து. ஏன்னா அவரு அப்படிதான் இயங்கினார். அந்த அவருடைய கால் எடுக்கப்பட்ட பிறகு அவர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலே ரொம்ப ரொம்ப குறைவுதான். கடைசியா அவரு பங்கெடுத்த ஒரே நிகழ்ச்சி அந்த திருச்சியில் நடந்த கருங்கட்டை பேரணி தான். அதற்கு முன்னாடி வந்து ஒரு திருமணத்துக்காக கோயம்புத்தூருக்கு கலந்துக்கிட்டார். அவரு சேகுவாராவுடைய திருமணத்துக்காக கலந்துக்கிட்டார். அந்த ரெண்டுலையுமே வந்து கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பி ஊருக்கு போறப்பவும் திருச்சிக்கு கூட்டிட்டு வர்ற அந்த ரெண்டு ப்ராசஸ்லயுமே நான் இருந்தேன். அந்த வெளியே போய் அந்த மாதிரி கலந்துக்கிட்டு வர்றதுல அவருக்கு அவ்வளவு ஒரு விருப்பமும் இருந்துச்சு.
சார் சொல்றப்ப சொன்ன மாதிரி அவர் வந்து அந்த கடைசி காலகட்டத்துல நாம புறக்கணிக்கப்படுறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வேற அவருக்கு வந்துருச்சு. பல ரொம்ப நீண்ட கால நண்பர்களா இருப்பாங்க, கூடவே வேலை செஞ்ச பேராசிரியர்களா இருப்பாங்க. முன்னாடி திருநெல்வேலிக்கு அவரை பார்க்கறதுக்கே வந்திருப்பாங்க. இன்னைக்கு திருநெல்வேலிக்கு வந்துட்டு போறாங்க, நம்மளை பார்க்கற வேற மறுநாள் காலையில பேப்பர்ல இவர் வந்துட்டு போனாரா, சரி நம்ம இன்னைக்கு யாருக்கு பயன்பட போறோம், யாரும் வரமாட்டாங்க, அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து அவருக்கு அந்த மாதிரியான அந்த ஒரு வருத்தத்தை வந்து ஆரம்பத்துல இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சதுதான் அவருக்கு அந்த இதுக்கான அந்த ஒரு தோல்வி ஏற்பட்டதுக்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து ஒரு சாதாரணமான ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்த எனக்கு வந்து அவர் பல வகைகள்ல வந்து உதவினார். எப்படி அப்படின்னா, சமூகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, இப்போ சாதாரண இப்ப அவருடைய எழுத்துக்களுக்கு வெளியில அவர் பேசிய விஷயங்கள்ல இருந்தே நிறைய வந்து அவர்கிட்ட வந்து நம்ம கத்துக்க முடியும். ஆஹ் இங்க இருக்கக்கூடிய எல்லா பண்பாடு பண்பாட்டு நிகழ்வுகள், திருவிழாக்கள், விளையாட்டு, இது எல்லாமே வந்து உற்பத்தியோட சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட பேசுறப்ப அவருக்கு எனக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளோடயே சொன்னார். எப்படி அப்படின்னா, இப்ப அவங்க திருநெல்வேலி அப்படிங்கிறது வந்து தாமிரபரணி அந்த தீராசத்துல இருக்கக்கூடிய பகுதி. அங்கெல்லாம் சித்திரை மாசத்திலேயே அந்த கோயில் கொடைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். எங்க ஊர் வந்து நாங்குநேரிக்கு தெற்க, அது வந்து கொஞ்சம் வறண்ட பகுதி, இந்த ஆற்று பாசனம் இல்லாத பகுதி. எங்க ஊர் பக்கம்லாம் கோயில் கொடை நடக்கிறது ஆவணி புரட்டாசியில நடக்கும். இதை பத்தி வந்து ஐயா எனக்கு வந்து எனக்கு எக்ஸாம்பிளாவே சொன்னார். இங்கெல்லாம் வந்து சித்திரை அப்படிங்கிறது அறுவடைலாம் முடிஞ்சு அவங்க ஓய்வுல இருக்கக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு ஆற்று தண்ணி வராது, நீங்க வந்து அந்த அந்த திருவிழாக்களே வந்து பங்குனி உத்தரத்துல கல்யாண கூத்து அவங்கெல்லாம் வந்து காப்பு கட்டிட்டு அதுல இருந்து கூட ஆரம்பிக்கும், அப்படியே தெற்கு நோக்கி போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பேச்சின் ஆஹ் வழியா சாதாரணமா பேசுறப்ப அவர் சொன்னது. இப்படி பல விஷயங்கள் வந்து அதே மாதிரி பல்லாங்குழி குறித்து அவருக்கு ஒரு வருத்தம் உண்டு. நான் பல்லாங்குழி எழுதின பிறகு வேற விளையாட்டுகளை மையமா வச்சு இன்னும் சில பேர் ஆய்வுகள் செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், அப்படி யாரும் செய்யல. இந்த பாண்டி விளையாட்டுல கூட அப்படி ஒரு ஆய்வை செய்ய முடியும் அப்படிங்கிறத அவர் அவருடைய கடைசி காலத்துல பேசியிருக்கிறார். ஆஹ் இப்படி பல விஷயங்கள்ல அவர் வந்து நமக்கு வந்து இந்த சமூகத்தை புரிஞ்சு கொள்றதுக்கு, இப்ப நான் வந்து பெருசா அவரோட அறிமுகமாகிற ஒரு காலகட்டத்துல எனக்கு பெரிய அளவுல வாசிப்பு பழக்கங்கள்லாம் கிடையாது. சில திராவிட இயக்கங்களோட கூட்டங்களுக்கு போயிருக்கிறேன், போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அந்த மாதிரி கலந்துருக்கிறேன், அப்படிதான் இருந்திருக்கிறேன். ஆனா அவர் ஒரு இந்த சமூகத்துடைய எல்லா இயக்கங்களுக்கு பின்னாடியும் அடி அடிப்படையான விஷயமா இருக்கக்கூடியது உற்பத்தி, அந்த சமூகங்களுக்கு திருவிழாக்கள் இருந்து எல்லாமே அப்படிங்கிற பல விஷயங்கள்ல பல கோணங்கள்ல சமூகத்தை பார்க்கறதுக்கு அவர் கத்துக் கொடுத்தாரு. அத இன்னைக்கு நான் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட நிறைய பயணங்கள் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் நான் பல விஷயங்களை அந்த மாதிரி பார்த்து சக தோழர்கள்ட்ட சொல்றப்ப அதுக்கான அவங்க ஆச்சரியமா கூட கேட்பாங்க. அதுக்கு வந்து அதெல்லாம் தோப்பாக்கிட்ட இருந்து ஒரு அவருடைய அந்த தெற்கு பஜார் வீதிகள்ல அவரோட உட்கார்ந்து அவர் பேசுறப்ப கத்துக்கிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்னு சமகாலத்துல இன்னைக்கு வந்து தோப்பா என்னவாக பயன்படுகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த நரேந்திர மோடியோட ஆட்சி காலத்துக்கு பிறகு வைதீகம், அந்த பார்ப்பனியம் ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்படக்கூடிய அவங்க பல கதைகளை ரொம்ப எளிதா சொல்லிட்டு போறாங்க. இப்ப ஹெச் ராஜா வந்து அசால்ட்டா ஒரு பேட்டியில எந்த கூச்சமும் இல்லாம சொல்றாரு, நான் ஒரு ஸ்மார்த்த பிராமின் அப்படின்னு. ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு பாபநாச சமூகத்துல கொலை இருக்கு, நான் இந்த ஒரு காரணம் அப்படிங்கிறாரு. அப்ப நமக்கு வந்து இது இது எல்லாருனாலுமே சாதாரணமா கலந்து போகக்கூடிய விஷயமா இருக்கும். அப்ப தோப்பா வந்து இதுதான் பார்ப்பனியத்துல தெளிவா பார்ப்பனர்கள் யாரு, என்னென்ன மாதிரி இருப்பாங்க, ஸ்மார்த்த பார்ப்பனர்களுக்கு உருவ வழிபாடே கிடையாது அப்படிங்கிறத நமக்கு அவரு எழுதி வச்சிருக்காரு. இப்ப அதை வாசிச்சதுனால நான் ஸ்மார்த்த பிராமின் சொல்லிட்டு எனக்கு குலதெய்வம் இருக்குன்னு இப்படி இப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்களால பொய் சொல்ல முடியுது அப்படின்னா நமக்கு இந்த டிஃபரன்ஸ் தெரியாதுங்கிற நம்பிக்கையில தான் அவங்க இதெல்லாம் சொல்றாங்க. இப்போ ஏ கே ராஜன் கமிட்டி அவங்க வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிறது தொடர்பா ஆய்வு பண்றப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் வைணவ கோயில் சைவ கோயில்கள் எல்லாம் இருக்காங்க, உங்களுக்கு இங்க இவங்க வந்தது எப்படி, ஆகமப்படினா அவங்களால வந்திருக்க முடியாது அப்படின்னு. அப்ப இது இது ஒரு ஆய்வு இன்னொரு பக்கம் இருந்தாலும் ஒரு வெகுஜனத்துக்கிட்ட இது பார்ப்பனியம்னா என்ன அப்படின்றது குறித்தான அந்த அவங்களுடைய வரலாறு எல்லாத்தையும் தொகுத்து அவரு ஒரு சின்ன கட்டுரை, அது வந்து ரொம்ப பெரிய ஆய்வுலாம் கிடையாது, ஒரு சின்ன கட்டுரை, இந்து தேசியத்துல அந்த புத்தகத்துல கூட ஒரு கட்டுரை தான், அதுல அவர் தெளிவா சொல்லிடுறாரு. அதே மாதிரிதான் சங்கரமடம் குறித்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை வச்சு பல உருட்டுகள் உருட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அவரு எளிமையான மொழிகள்ல கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அது நமக்கு இவங்களை எதிர்கொள்றதுக்கு ரொம்ப சௌகரியமாகவும் ரொம்ப நம்ம எல்லாவற்றையும் படித்துட்டு வந்து பிஜேபி காரங்க சொல்ற பொய்களை தான் ஏற்றுக்க முடியாது. இப்ப கோயில்கள்ல யாரு பூஜை வைக்கிறது, அதுக்கு ஆகமங்கள் இருக்கு, வழிமுறைகள் இருக்குல்லாம் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்றாங்க. ஆனா அழகர் கோயில் அந்த ஆய்வுகள்லயே ஒரு முக்கியமான இடம் வந்து அந்த கோயில் திருவிழாவே மாற்றப்பட்டிருக்கு. ஒரு ஒரு பெரிய மக்கள் திரள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோயில் திருவிழாவே வரலாற்றுல மாற்றப்பட்டிருக்கு. ஆனா இவங்க வந்து ரொம்ப அர்ச்சனை செய்யறதுக்கு, எந்த மொழியில் அர்ச்சனை செய்யறதுக்கு, இது எல்லாத்துக்கும் காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்ட அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு வரையும் கோர்ட்ல கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு ஒரு அரசு ஒரு ஆட்சியாளருக்கு தேவை அப்படிங்கிற காலகட்டத்துல வரலாற்றுல சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது நிகழ்ந்திருக்கு. அப்ப இந்த தகவல்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கும்போதுதான் அப்போ நாம வந்து இந்த மாதிரியான பல உரையாடல்களை பல பிரச்சாரங்களையும் எதிர்கொள்றதுக்கு சமகாலத்துல பயன்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான தரவுகளை வரலாற்றிலிருந்து ஒரு கசக்கி பிழிஞ்சு எடுத்து நம்ம கையில ஒரு சாரா கொடுத்திருக்கிறாரு. அதை நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பயனாளர்களா தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். பல இடங்கள்ல எனக்கு வந்து அந்த மாதிரி ஆஹ் தோப்பா வந்து அஹ், பயன்பெற்றிருக்கிறாரு. நான் இந்த சமூகத்துல ஒரு அரசியல் ரீதியான ஏதோ ஒரு உரையாடலை நிகழ்த்துவதற்கோ வினையாற்றுவதற்கோ ப- பயன்பெற்றிருக்கா, இது சமூகத்துக்குமே பயனுள்ளதா இருக்கும். அடுத்து வந்து இப்ப தோப்பா குறித்து பேசக்கூடிய பல விஷயங்கள்ல வந்து ரொம்ப சாதாரணமா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அவருக்கு ஏதோ ஒரு சாயம் பூசிடுறாங்க. இப்ப அஹ், சார் பேசுனது கூட சொன்னாங்க, அந்த கோயிலே ஒரு பௌத்த கோயில்னு தான் அந்த புத்தகம் நிறுவுது அப்படின்னு. அதே மாதிரி வந்து அஹ், கமலஹாசன் தோப்பாவை சந்திச்சாரு, என்ன ஒரே க- ரெண்டு பேரும் வைணவர்கள் அப்படின்னு ஒரே லைன்ல முடிச்சுட்டு போறாங்க. இந்த மாதிரி வந்து எழுதுறது எல்லாமே என்ன அப்படின்னா ஏதோ ஒரு வன்மமா இல்ல அறியாமையான்னு கூட நமக்கு தெரியல. இப்ப சுஜாதா வந்து புறநானூற்றுக்கு உரை எழுதுறேன் அப்படிங்கிற பேர்ல ஒண்ணு எழுதுறாரு, அதுக்கு மறுப்பு தோப்பா எழுதுறாரு. இப்ப சுஜாதா செஞ்ச எல்லா பிழைகளையும் செஞ்சுட்டு அந்த கட்டுரையை ஒரு கடைசியா முடிக்க, கட்டுரை தலைப்பும் அதுதான், ஆஹ் பின்னிணைப்பா கொடுத்திருப்பாரு. ஆஹ் வழித்தடங்கள் எல்லாமே சொன்ன மாதிரி வழித்தடங்கள் இருக்கக்கூடிய பின்னிணைப்பு. இப்படி மிகை உணர்ச்சியான இந்த விஷயங்கள்லாம் எடுத்துட்டு புறநானூற்றை பார்க்கலாம், பார்த்தா இப்படிதான் இருக்கும்னு நம்ம சுஜாதா எழுதுறாரு. ஆனா ஆண்டாள் பாசுரங்களை அந்த மாதிரி எடுத்துட்டு பார்த்தா வில்லிபுத்தூர் கண்ணா விளையாட வாடான்னு தான் ஆஹ் இருக்கும் அப்படின்னு அவர் எழுதுறாரு. வைணவத்தின் மீது ஒரு பாசமோ, அஹ் தன்னை அந்த மாதிரி வ- அவரும் வைணவரு நானும் வைணவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தரும் ஆண்டாள் பாசுரங்கள் குறித்து வில்லிபுத்தூர் கண்ணா விளையாட வாடான்னு தான் இருக்குங்கிற வார்த்தையை எழுத மாட்டாங்க. அப்போ இப்படி பல விஷயங்கள் அஹ், இருக்கு. அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒண்ணு எடுத்து அந்த அதுக்குள்ள இவங்க ஏதோ ஒரு விளையாட்டுறது. ஆனா தோப்பா அப்படிங்கிறார் அவர் வந்து ராஜராஜ சோழனை ஏன் கொண்டாடணும் அப்படின்னு அவரால் கட்டுரை எழுதுவாரு. அடுத்த கட்டுரையே ராஜராஜ சோழனின் ஏகாதிபத்தியம்னு அவர் தமிழ் சூழல்ல அந்த கோயில் அஹ், வந்து வரலாற்றில் நிலைச்சு நிற்கக்கூடியதா இருக்கு. அது ஒரு தமிழ் பெருமையா இருக்கு. அஹ், அது ஏன் முக்கியம் அப்படிங்கறத எழுதி முடிச்சுட்டு அந்த அரசு ஏன் விமர்சனத்துக்குரியது, அது ஏன் ஒரு ஏகாதிபத்திய அரசு அப்படிங்கிறதையும் அந்த அதுல சமூகங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அவர் வந்து அதுல எழுது அடுத்த கட்டுரையிலே எழுதுவார். இப்ப முதல் கட்டுரையை மட்டும் எடுத்துட்டு அவருக்கு ஒரு சாயம் பூசலாம், ரெண்டாவது கட்டுரையை மட்டும் எடுத்துட்டு ஒரு சாயம் பூசலாம். அஹ் அந்த ராஜராஜ சோழன் குறித்தான அந்த இதுலதான் ஒரு சேக்கிழார் ஏன் பெரிய கோயிலை பாடவில்லை அப்படிங்கிறத அவர் சொல்றார். அது வந்து தில்லை அந்தணர்களுக்கு போட்டியா உருவாக்கப்பட்டது, அதனால அவர் பாடல அப்படிங்கிற சந்தேகம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பார். அப்ப இந்த இடங்கள் இருக்குல்ல, ஒரு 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 கோவில்னா அவர் அந்த கோவில்ல அதோட வெறும் பெருமை மட்டும் கிடையாது. இந்த கோவில் இருக்குது, இது ஆயிரம் வருஷமா அதோட பெருமைகளை மட்டும் பேசலாம், அந்த அரசுடைய பெருமைகளை மட்டும் பேசலாம். அதுக்கு அ- அ- அது என்ன எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம், அது என்ன மாதிரியான வினையாற்றுச்சு, அ- அந்த அரசு பிறகு எப்படிப்பட்ட அரசா இருந்துச்சு, இப்படி பல விஷயங்கள் குறித்து தான் அவர் அதுலயுமே பேசியிருப்பார். இப்படி அஹ், அவருடைய பல கட்டுரைகள்ல இருந்து நம்ம அஹ், அவரை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத சார் பேசின மாதிரியே அவர் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்துக் கொண்டு அதை வந்து நமக்கு என்னைக்கு எந்த இடத்துக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படிங்கிறத தொகுத்து எளிமையான மொழியில நமக்கு கொடுத்த ஒரு ஒரு ஆய்வறிஞர். அஹ் இன்னொன்னு அவ- அவ- அவர் ப- அவரு அஹ் க- கட்டுரைகளை வாசிக்கிறப்ப அது ரொம்ப எளிமையா, ஒரு நாவலை விட எளிமையா இருக்குன்னு சார் சொன்னாங்க. நீங்க அழகர் கோயில் படிச்சீங்க அப்படின்னா நீங்க ஏன் மதுரையில பிறக்கல அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஏக்கம் வரும். மதுரைக்காரங்க நான் நமக்கு மதுரைக்கு போனாலே வந்து நம்ம இன்னைக்கு மதுரைக்கு போறோம், இன்னைக்கு இங்க எங்கெல்லாம் போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான பல பல விஷயங்கள் நமக்கு தோணும். ஆஹ் எனக்கெல்லாம் அந்த மாதிரி தோணி இருக்கு. திருநெல்வேலிக்கு போறதை விட எனக்கு மதுரைக்கு போறது ரொம்ப பிடிச்ச விஷயமா மாறுறதுக்கு ஐயா அந்த காரணங்கள் கூட கிட்டத்தட்ட வரலாற்று த தகவல்கள் தான். அதை ஒரு மீனாட்சி பட்டினம் அந்த கட்டுரையில சொல்லியிருப்பாரு. இருபத்தஞ்சு நூற்றாண்டுகளா நிலைச்சிருக்கக்கூடிய நகரங்கள் தமிழ்நாட்டுல ரெண்டு, ஒண்ணு காஞ்சிபுரம், இன்னொன்னு மதுரை அப்படிங்கிற பல தகவல்களை அவரு மதுரையே அவருக்கும் பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கும் தோணுது. இப்படி பல விஷயங்கள்ல வந்து சமகால அரசியலா இருக்கலாம், வரலாறா இருக்கலாம், இந்த பாஜகவை எதிர்கொள்றதுக்காக பாசிச குறித்தான உரையாடல்கள்ல இப்படி பல விஷயங்கள்ல நமக்கு இன்னைக்கு கத்துக் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவராகவே அவரை வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து பல பேர் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க, பாரம்பரிய மிக்க உங்களுடைய கோயில்கள் எல்லாம் இடிந்து கிடக்கிறது, அதுக்கு காரணம் திராவிட கட்சிகள் அப்படின்னு. இதுக்கெல்லாமே வந்து தோப்பா ஏற்கனவே பதில் சொல்லியிருக்காரு. அதான் சார் பேசும்போதும் அதை சொன்னாங்க. வெள்ளக்காரன் வேலை கொடுக்குறான் அப்படின்னு உடனே இங்கிலீஷ் படிச்சா வேலை கொடுக்குறான் அப்படின்னு உடனே ரெண்டாயிரம் வருஷமா ஐநூறு வருஷமா தொட்டு கழுவி பூச வச்ச சிலைகளெல்லாம் விட்டுட்டு சென்னைக்கு ஓடி வந்தவங்க அவங்க விட்டுட்டு வந்ததுனாலதான் அந்த கோயில் பாழடைஞ்சது. எந்த குலதெய்வ கோயில் நம்மளால ரிசர்வேஷன்ல படிச்சு வேலைக்கு போனாலும் குலதெய்வ கோயிலுக்கு போய் கிடா வெட்டிடுறாங்க, அல்லது அதுக்கு ஏதோ ஒரு மண்டபம் கட்டி கொடுத்துறாங்க. இந்த கோயில்கள்லாம் எதுவும் பாதிப்புக்குள்ளாகல, நீங்க கைவிட்டுட்டு போனதுதான் அப்படிங்கிறதெல்லாம் தோப்பா வந்து ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்பாரு. இப்ப இதுல நமக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்மள பாரம்பரியங்களை பாதுகாக்க வேண்டும், அந்த கோயில்களை மீட்டெடுக்க வேண்டும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த கோயில் மூலமா காலங்காலமா சுரண்டி சாப்பிட்டதெல்லாம் நீங்க, அதை விட ஒரு நல்ல வருமானம் வருது, வெள்ளைக்காரன் கொடுக்குறாங்கன்னு விட்டுட்டு போனது நீங்க. இன்னைக்கு திடீர்னு வந்து அதை அதையெல்லாம் பாதுகாக்கணும், நீங்க வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிகளுக்கு எதிராக போராட வாங்கன்னு நம்மளே கூப்பிடுறாங்க. நாங்க இப்ப என்னப்பா படிச்சுட்டு எங்க கோயிலை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு பதிலா சொல்ல வேண்டியது இருக்கு. இது இப்படி பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய பல பிரச்சாரங்களுக்கான எதிர்வினைகள் எல்லாம் அவரு எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எதுவும் எழுதலன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து எழுதி கொடுத்துட்டாரு. ஆமா, பாளையங்கோட்டை ஒரு மூதூரின் நகரம் கடைசி புத்தகம் பாளையங்கோட்டை, அதுவும் கூட ஒரு கோவிலை மையமாக வச்சுதான் அந்த பாளையங்கோட்டை ஒரு மூதூரின் நகரம் அவரும் பேராசிரியர் நவநீத கிருஷ்ணன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிட்ட புத்தகம் அது. இப்படி அஹ் தோப்பாவுடைய அஹ், வாழ்க்கை, தோப்பாவோட பழகிய நாட்கள், வாசித்த நாட்கள்ல இருந்து நான் அஹ், வந்து இன்னைக்கு ஏன் வந்து அவரை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஒரு தனி மனிதனா எனக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய நேரடி உரையாடல்களையும் சரி, அவருடைய எழுத்துக்கள் வழியாகவும் சரி, இந்த அஹ், இது எல்லாமே வந்து ஒருத்தருக்கு சாதாரணமா அஹ், உண்மையிலே வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சமூகத்தை பார்க்கிற விஷயங்கள் அஹ், எல்லாமே ரொம்ப சாதாரணமா ஒரு மூலமா கிடைச்சது. நீங்க வந்து பல ஒரு ஒரு சோசியாலஜிக்கலா நம்ம இந்த சமூகத்தை அணுகிறது, சமூகவியலாக, அரசியல் சமூகவியலா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து அவ்வளவு எளிதா கிடைச்சிடாது. அஹ் அது பல்வேறு இயக்கங்களின் வழியாக சில மார்க்சிய இயக்கங்கள்ல பயணிச்சவங்களுக்கு அது கிடைச்சிருக்கும். அஹ் இதெல்லாம் நீங்க ரொம்ப அஹ் அது ஒரு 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 அரிதான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அது வந்து எனக்கு தோப்பாவின் வழியாக கிடைச்சது. அதுக்கு அதை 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 வந்து அவர் எந்த பாசிச அஹ் இந்த திராவிட அஹ், ஆரிய அஹ், பார்ப்பனியத்துக்கு எதிராக ஒரு திராவிட அரசியல் சார்புள்ள ஒரு தமிழ் தேசியரான கருத்துக்களை முன்வச்சவராக இருந்தாரோ அந்த இடத்துக்குள்ள நாம இன்னும் அ- அவர் மூலமாக கற்றுக்கிட்ட விஷயங்களை இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா கொடுக்கணும் அப்படிங்கிற இதுதான் அவருக்கு செலுத்தக்கூடிய நன்றியா இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.